பலவிதமான நம்முடைய எதிர்காலம் இந்தியாவிலே எவ்வளவு ஒரு கேள்விக்குறியாக ஒரு சூன்யமாக இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் அறிந்து கொண்டுதானே, பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். ஒரு மஸ்ஜித் இடிக்கப்பட்டு அங்கே கோயிலும் கட்டப்பட்டு திறப்பு விழாவும் நடந்துருச்சு. இப்போ அடுத்த மஸ்ஜிதுக்கு வந்துட்டாங்க, ஞானவாபி பள்ளிவாசல். அதனுடைய ஒரு பகுதியில் இந்துக்கள் வழிபடுவதற்கான அனுமதியும் தரப்பட்டு விட்டது. நாம் அதையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இது எதனால? நம்முடைய அலட்சியம் தானே காரணம். வரலாறு குறித்த விழிப்புணர்வு இல்லாமை, அரசியல் குறித்த விழிப்புணர்வு இல்லாமை, தற்காப்பு குறித்த விழிப்புணர்வு கிடையாது. ஒரு சமூகம் தற்காப்பை பற்றி யோசிக்கல, தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கல, தனக்குன்ற வியாபாரம், தன்னுடைய குடும்பம், கல்யாணம், இது மாதிரி விஷயங்களை மட்டும் யோசித்து யோசித்து நாம் எதையுமே திட்டமிடலை. அவர்கள் சாதாரணமாக இதை அடையலை. இதெல்லாம் அவங்க என்ன சாதாரணமாக அடைஞ்சிட்டாங்களா? முயற்சி முயற்சி முயற்சி, விடாமுயற்சி. அல்லாஹ் உலகத்தில் முயற்சி செய்தவனுக்கு கொடுப்பான். நம்ம சும்மா பேசலாம், அல்லாஹ் என்னங்க ஒண்ணுமே செய்ய மாட்டிருக்கான், இவன் காஃபிர் இப்படி பேசுறவன். நீ எதுவுமே செய்யாம எந்த முயற்சியும் செய்யாம உட்கார்ந்தா எல்லாத்தையும் அல்லாஹ் கொட்டுவாங்கிற நினப்பு நமக்கு இல்லையா? அவர்கள் இந்த நிலையை லேசா ஒன்றும் அடையலை, விடாமுயற்சி. அல்லாஹ் காஃபிருக்கும் உலகத்துல கொடுப்பான், அவனுடைய முயற்சிக்கு பலனை கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய நியதி, அந்த நியதியை மாற்ற முடியாது. அப்ப அவர்கள் வரலாறுகளை திரித்தாங்க, வரலாறுகளில் இடைச்செருகல்கள் செஞ்சாங்க, நம்ப வச்சாங்க. இப்போ ஒரு பள்ளிவாசல் போகுது என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை விட ஆபத்து என்ன? இன்றைக்கு நாட்டு மக்கள் மனதில் அவர்கள் விதைக்கிற அந்த சிந்தனை தான். பாருங்க, இது மாதிரி எத்தனை பள்ளிவாசலை மாத்திட்டு எத்தனை கோயிலை இடிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா பள்ளிகளுமே கோயில்களாக இருந்தது தான் அப்படின்னு சொன்னா கூட இந்த நாட்டு மக்கள் நம்புகிற அளவுக்கு அவர்கள் ஊடகங்கள் வழியாக ஒரு பெரிய பொய்யை எல்லார் மனதிலையும் நிறுத்திட்டாங்க. ஆனா muslim ஆட்சியாளர்கள் வழிபாட்டு தலங்களை இடிக்கவில்லை என்பது உலகம் அறிந்த உண்மை இல்லையா? இன்றைக்கும் இஸ்லாமிய நாடுகள் 1100 வருஷமா எகிப்து இஸ்லாமிய நாடு தான். அங்க எத்தனை சர்ச்சுகள் இருக்குது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோடு உரையாடிய துருசினாய் மலை இருக்குது. அந்த மலை போன தடவை நாங்கள் ஜியாரத்துக்கு அங்கெல்லாம் போயிருந்தோம். அந்த மலையில் ஒரு தேவாலயம் இருக்குது, பல்லாண்டு காலமாக இருக்குது. இத்தனை வருஷமா ஆட்சியில் இருந்த முஸ்லீம்கள் அதை இடிக்கணும்னு நினச்சிருந்தா என்னைக்கும் இடிச்சிருக்கலாம். கிறிஸ்தவர்கள் வரத்தான் செய்கிறாங்க. என்ன ஒரு பொய்யை உண்மையாக்குறதுக்கு அவர்கள் முயற்சி பண்ணாங்க, வரலாறுகளை மாற்றினாங்க. இன்றைக்கு அடுத்த பள்ளிவாசலுக்கான மூடு விழாவுக்கான எல்லாமே நீதிமன்றங்கள் வழியாக எல்லாம் நீதிமன்றத்தை வச்சே செய்கிறான். அரசியல் ரீதியாக செஞ்சால் பிரச்சனை, நீதிமன்றமே ஆமாம் அப்படிதான் உண்மை அங்கே தான் இருந்துச்சுன்னா யாருமே எதுவுமே பேச முடியாது. நீதிமன்றத்தை ஏற்று பேசினா குற்றமாக போயிடும். இன்னும் எல்லாவற்றையும் அவர்கள் அவ்வளவு தெளிவாக திட்டவட்டமாக செய்கிறாங்க. நாம் கையாலாகாத ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். முஸ்லிம்கள் இதை விட குறைவாக இருந்த காலகட்டங்களில் எவ்வளவு கண்ணியமாக இருந்தாங்க.
ஒரு muslim எவ்வளவு கண்ணியமானவர்னு சொன்னா, ஒரு காலத்தில் ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர் யூதர்கள் இருக்கிற ஒரு பகுதியை கடந்து போனா அந்த தோழருடைய உருவம் மறைகிற வரைக்கும் யூதர்கள் பயந்துகிட்டே இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு பயம். முஸ்லிம்கள் உண்மையான முஸ்லிம்களா இருந்த வரைக்கும் அவங்கள கண்டாலே உள்ளத்துல பயம், நடுக்கம். அவருடைய உருவம் தெரி கடைசியா மறைகிற வரைக்கும் அஞ்சுவார்கள், பயப்படுவார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது இல்லையா? ஹஜ்ரத் ஹாலித் பின் வலீத் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல ஒரு பகுதியில் இருக்கிறாங்க, முகாமிட்டு இருக்கிறாங்க, எதிரிகள் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் படைகளை அனுப்புங்க என்று ஹஜ்ரத் அபூபக்கருக்கு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதுறாங்க. அது ஒரு பழக்கம். போன இடத்துல எண்ணிக்கை பத்தலைன்னா கொஞ்சம் படை அனுப்புங்க. இப்போ ஹாலித் பின் வலீத் சொன்னாங்க, 50,000 பேர் அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா 30,000 பேர் அனுப்புங்கன்னு சொல்லி. ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்கள் அந்த கடிதம் கிடைத்த பிறகு ஒரே ஒரு சஹாபி அனுப்பி வச்சாங்க. கா கா அப்படிங்கிற ஒரு சஹாபி அனுப்பி வச்சாங்க. ஹாலித் பின் வலீத் படை வரும் வரும் என்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தா ஒரே ஒரு சஹாபி வர்றார். என்ன அது 50,000 பேர் அனுப்ப சொன்னால் ஒரு ஆள் வர்றாரு. வந்தவர் ஹாலித் பின் வலீது கையில் கடிதத்தை கொடுத்தார். ஹஜ்ரத் அபூபக்கர் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாங்க. அந்த கடிதத்தை விரிச்சு பார்த்தா ஹஜ்ரத் அபூபக்கர் எழுதியிருந்தாங்க, 50,000மோ 30,000மோ கேட்டீங்க, தேவையில்லை, இந்த ஒரு சஹாபி இருக்கிற படை தோற்காது, இந்த சஹாபி இருக்கிற படை தோற்காது, சண்டைக்கு போங்க ஜெயிப்பீங்கன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு சஹாபிங்க. அப்ப இன்னைக்கு உம்மத்து 200 கோடி இருக்குது. 200 கோடியில அல்லாஹ்வுடைய உதவியை வெற்றியை பெற்றுத் தருகிற ஒரு ஆள் கூட இல்லையான்னு கேள்விக்கா இருக்குது. அந்த ஒரு சஹாபி சொன்னாங்க, இவர் இருந்தால் வெற்றி, போங்க நம்பிக்கையோடு போங்க. ஜெயிச்சாங்க, வெற்றி பெற்றாங்க.